வியாபாரியின் இருசக்கர வாகனத்திற்குள் புகுந்த விஷப்பாம்பு தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து பிடித்துச் சென்றனர் சிவகங்கை அருகே உள்ள நாட்டரசன் கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன் இவர் அரண்மனை வாசல் பகுதியில் பூக்கடை நடத்தி வருகிறார் இவர் தினந்தோறும் இரு வாகனத்தில் தனது வீட்டிற்கு சென்று வருவது வழக்கம் அவரது பூக்கடை அருகே சாலையோரம் இரு சக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு பூ வியாபாரம் செய்து கொண்டிருந்தார் அப்பொழுது அவரது இருசக்கர வாகனத்தில் விஷப்பாம்பு ஒன்று இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார் இதுகுறித்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்ததை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் இருசக்கர வாகனத்தில் இருந்த நான்கு அடி நீளம் உள்ள விஷப்பாம்பை நீண்ட தேடுதலுக்குப் பிறகு பாதுகாப்பு உபகரணங்களை கொண்டு லாபகமாக பிடித்து அதனை காட்டுப்பகுதியில் கொண்டு செல்ல எடுத்துச் சென்றனர் பரபரப்பான அரண்மனை வீதியில் தீயணைப்பு வீரர்கள் பாம்பு பிடிப்பதை ஏராளமான பொதுமக்கள் ஒருவித அச்சத்துடன் பார்த்து சென்றனர்